Hi friends, good morning. Corona அதிகமாக பரவிக்கிட்டு வந்துட்டு இருக்குது. தமிழ் அரசும் அதிக கட்டுப்பாடுகள் விதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. சமூக இடைவெளியை கடைபிடிங்க, மாஸ்க்கு கண்டிப்பாக அணியுங்க, குறைந்தபட்சம் ஒரு மீட்ரு இடைவெளியை கடைபிடிக்கணும். அதிகமான கூட்டமான இருக்கிற இடத்துக்கு போவதை தவிருங்க அப்படிங்கிற மாதிரி கட்டுப்பாடெலாம் விதிச்சிட்ருக்காங்க. மக்களும் நாம் அரசு கட்டுப்பாடை மதித்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். பத்து பத்து மாவட்டத்து பக்கத்தில் ஒமைக்ரான் பரவல் இருக்கிறத அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. சென்னையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கேஸும் கொஞ்சம் குணமாயிட்டு வந்துட்டு ரிலீஸ் ஆகிட்டு தான் போயிருக்காங்க. கோவையை பொறுத்தவரை ஒருத்தங்களுக்கு பிறகு கன்ஃபார்ம் ஆச்சு, அவங்களும் குணமாகி ரிலீஸ் ஆகிட்டாங்க. அதுபோல் பொதுமக்களாகிய நாமல் அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சமூக இடைவெளியை கடைபிடித்து மாஸ்க் அணிந்து அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து ஒமைக்ரான் பரவலை கட்டுப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.